தன்னை அறிந்து கொள்ள, அதாவது இந்த பதிவில் நாம் பார்க்க போவது தன்னை அறிந்து கொள்ள. நம்முடைய வாழ்க்கையில் நாம் பிறந்த இந்த பூமியில் நாம் எதற்காக பிறந்துள்ளோம், நாம் பிறந்ததன் காரணம் என்ன, நாம் பிறந்ததன் லட்சியம் என்ன, என்ன செய்ய வேண்டும், என்ன செய்வதற்காக நாம் அவதரித்தோம் என்பதை பற்றியும், நமது முற்பிறவியில் நாம் என்னவாக இருந்தோம் அறிவதற்கும், நமது முற்பிறவியில் நாம் செய்ய தவறிய நமது காரியங்கள், நாம் செய்யாமல் விட்ட காரியங்கள், நாம் ஏதாவது ஒரு செயலை செய்து அதை முழுமையாக செய்யாமல் அதை பாதியிலே விட்ட அது போன்ற சில செயல்கள் மற்றும் முன்பிறவியில் நாம் செய்த ஒரு சில பாவங்களாலும் அந்த காரியங்கள் தடைப்பட்டு இருந்தாலும் நம்முடைய தன்மை, நாம் எப்படிப்பட்டவர்கள், முற்பிறவியில் நாம் எப்படி இருந்தோம், இந்த பிறவியில் நாம் எப்படி இருக்கிறோம், நம்மளுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே நமது முற்பிறவியை தொடர்ந்தே இருக்கும். முற்பிறவியில் நாம் செய்ய தவறியவற்றை இந்த அதை சரி செய்வதற்காகவே நமக்கு இந்த பிறவி கிடைத்துள்ளது. இந்த பூஜையை நீங்கள் மேற்கொள்வதால் உங்களால் இந்த பிறவி எடுத்ததற்கான காரணம், இந்த பிறவியில் நீங்கள் செய்ய வேண்டிய செயல்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட தெய்வங்களை வழிபட வேண்டும் மற்றும் உங்களுடைய பாவத்தை போக்குவதற்கான வழிகள், முன்பிறவியில் நீங்கள் செய்ய தவறிய காரியங்கள், செய்து கொண்டு இருந்த பாதியிலே விட்ட காரியங்கள் மற்றும் உங்களுடைய என்ன தீய பழக்க வழக்கத்தினால் அந்த காரியங்களிலிருந்து நீங்கள் விடுபட்டீர்கள் என்பதை அனைத்தையும் அறிவதற்கு உங்களுக்கு இந்த பூஜை மிகவும் துணையாக இருக்கும். இதை நீங்கள் கைகளில் தாயத்தாக அணிய வேண்டும். ஆண்கள் பெண்கள் இருவருமே அவர்களுடைய மணிக்கட்டில் தாயத்தை ஒன்று வாங்கி அதற்குள் இந்த சக்கரத்தை, இந்த தகட்டை ஒரு சக்கரமாக சுருட்டி அதை தாயத்துக்குள் அடைத்து உங்களது கைகளில் நீங்கள் அதை தாயத்தாக மாட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பூஜை பன்னெண்டு நாட்களுக்கு செய்ய வேண்டும். ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை நீங்கள் மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். அதற்கு முன்னர் பிராண பிரதிஷ்டையை சித்தி செய்து கொள்ளுங்கள். காப்பு மந்திரம் நீங்கள் பூஜையில் அமரும் முன் காப்பு மந்திரம் சொல்லுங்கள். மந்திர எந்திர சாவ நிவர்த்தி மிக முக்கியமானது. இந்த எந்திரத்திற்கு பலி அவசியமில்லை. பூஜை பொருட்கள் நெய், பாயாசம், பழம், முறுக்கு, தாம்பூலம், தூபதீபம் இவை அனைத்தும் இந்த பன்னெண்டு நாட்களுக்கும் வைத்திருக்க வேண்டும். கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி தினமும் பூஜையில் காட்ட வேண்டும். இந்த பன்னெண்டு நாட்களும் நீங்கள் கற்பூரத்தை விளக்கு ஏற்றி அந்த தகட்டுக்கு பூஜை பண்ணிய பிறகு மூலமந்திரம் ஜெபிக்க வேண்டும். பூஜை முடிந்த பிறகு அந்த தகட்டை மூன்று முறை கண்களில் ஒத்திக்கொள்ள வேண்டும். அதே போல் எப்பொழுதும் பூஜை நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஒரு பலகையின் மேல் தகட்டை வைத்து காரிய சித்தி vasiya mai பொட்டை அந்த தகட்டிற்கு வைத்து கிழக்கு முகமாக வைத்து நீங்கள் அதை தொட்டு கும்பிட்ட பிறகு மூலமந்திரம் ஜெபிக்க வேண்டும். இப்பொழுது நாம் அதற்குண்டான மூலமந்திரம் பார்ப்போம்.